கந்தா கடம்பா திருமுருகையா சிவகார்த்திகேயாருகா செந்தமிழில் திருப்புகள் பாடி நின்றால் மனமின்றிதயா சிறகிரிவேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கதசஷ்டி கவச்சம் போதுவோக்கு கந்தன் கருணை துணை வருமே பங்குனி உத்திர உனை நாளினைந்தே காவடி சுமந்து வந்தோம் புன்னகை ஷண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம் உன் பதம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் உன்முகமே ஷண்முக பிரிய குஹகுரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் தென்பழனி மலையில் ஆண்டி முகம்